ரோகிணி வேலை பார்க்கக்கூடிய பார்லரில் வித்யாவும் ரோகிணியும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வித்யா கேட்குறாங்க, நீ இப்போ உன் புருஷனை வந்து உசுப்பேத்தி விட்டுருக்கியே, வீட்டில் போய் சொத்து பத்திரத்தை அடவு வச்சு எனக்கு பணம் தாங்கன்னா பிரச்சனை வராதா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் இப்போ எந்த வந்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாடி, என்கிட்ட பணம் கேட்காம இருந்தால் சரி தான். இந்த தினேஷ் எனக்கு பணம் வேணும் பணம் வேணுங்க, அந்த பேங்க்காரன் வேறு வட்டி கட்டணும் அது கட்டணும்னு வந்து நிற்பானுவன். அது போக இந்த சிட்டி பயலுக்கு வேறு பணம் கொடுக்கணும், இந்த அத்தைக்கும் பணம் கொடுக்கணும், எங்கள் அம்மாவுக்கும் பணம் கொடுக்கணும், தலையே வெடிச்சிரும் போல இருக்குடி அப்படிங்கிறாங்க. நான் தான் சொல்லி சொல்லி பார்த்தனே, பொய்யை சொல்லாத பொய்யை சொல்லாத உண்மையை சொல்லி கல்யாணம் முடி, இப்படி ஒரு மாப்பிள்ளையை கட்டணும்னு சொல்லிட்டு தானே அலைஞ்ச, ஒரு அவன் ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கான் அப்படிங்கிறாங்க. என்னடி இப்படி பேசுகிற அப்படிங்கிற, உண்மையை தானடி சொல்கிறேன். உன் புருஷன் மனோஜ் எங்கே வேலைக்கு போகிறாரு சொல்லு, அவர் ஒரு வேலைக்கும் போக மாட்டார், நீ வேணாலும் பாரு, ரொம்ப சோம்பேறி தான் இருப்பார். நீங்கள் வந்து பணம் வீட்டில் கேளுன்னு சொல்லி அனுப்பிவிட்ருக்க, பணம் உடனே கொடுத்துருவாங்களா வீட்டில் அப்படிங்கிறாங்க. ஆ என் அம்மா அவங்க சப்போர்ட் பண்ணதில்ல எப்படியும் கொடுப்பாரு கொடுப்பாங்க அப்படிங்கிறாங்க. நல்லா கொடுப்பாங்க, அதுக்கு அந்த முத்து இருக்கான் கொடுக்க விடுவானா அப்படிங்கிறாங்க. அவன் கொடுக்க விட மாட்டான் தான், ஆனால் வீட்டில் ஒரு மாதிரி புகஞ்சிட்டு கிடக்கும். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, மனோஜ் வேலைக்கே போகட்டும் கூட பரவாயில்லை, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிடுவேன். ஆனால் வந்துட்டு இப்போ மட்டும் என்ன பணம் பணம்னா நான் என்ன செய்வேன்? அந்த ஆன்ட்டி வேறு எங்கள் அப்பா நகை கொண்டு வராரு பணம் கொண்டு வராருன்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ வேறு நம்ம ஒரு நாடகத்தை போட்டோம், அந்த நாடகம் மட்டும் போடலைன்னு வச்சுக்கோ என்னை வீட்டை விட்டே அனுப்பியிருப்பாங்க. அடுத்தாப்புல என்ன நடக்கும்னு நினச்சி கூட என்னால் பார்க்க முடியல அப்படின்னுட்டு இருக்காங்க. சரி இப்போதைக்கு நீ சந்தோஷமாக தானே இருக்க அப்படின்னு இருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்டி அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் வீட்டில் போய் அப்பாட்ட கேட்குறாரு, எப்பா எனக்கு சொத்து பத்திரத்தை வச்சு எனக்கு பணம் வாங்கி தாங்க, நான் ஃபாரினுக்கு போகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ்கிட்ட முத்து சொல்கிறாரு, உன்னை நம்பி பத்து காசு தர முடியாது, இந்த வீட்டுக்கு நூறுரூவா கூட நீ உழைச்சி கொடுத்தது கிடையாது, ஆனால் பதினாலு லட்ச ரூபாய லோன் போட்டு தாங்க அப்படிங்கிற வீட்டு பத்திரத்தை வச்சு அப்பா இருபத்தேழு லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு ஓடிடுவ, இப்போ இந்த பதினாலு லட்சத்தை எடுத்து ஓடலான்னு பார்க்கியா, உன் கணக்கு உன் பேரில் ஏறிட்டே இருக்குது அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அண்ணாமலை சொல்கிறாரு, உன்னை நம்பி அஞ்சு காசு தர முடியாது மனோஜ், அதனால் அந்த வேலைக்கு ஆகாது, நீ ஏதாவது வேலை தேடிக்க அப்படிங்கிறாங்க. எப்பா இவன் வேலை தேடுதேன் வேலை தேடுதுன்னு சொல்லி தபால்காரர் மாதிரி ஒரு பையை போட்டுட்டு சுற்றுறதுக்கு தான் லாய்க்கு, பார்க்கில் சாப்பிட்டு தூங்க சொல்லுங்க, டயத்துக்கு சாப்பிட்டு ஜம்முன்னு தூங்குவான், அது வேணா இவன் செய்வானே தவிர இவன் வேலைக்கே போயிட மாட்டான் அப்படிங்கிறாங்க. உடனே டேய் நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமாடா, என் வேலைக்கேற்ற இவ்வளோ என் உழை என் தகுதிக்கேற்ற வேலையை தானே பார்ப்பேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அவர் தகுதி என்னென்னு அவருக்கு தெரியும், உங்கள் தகுதி என்னென்னு இந்த ஊருக்கே தெரியும், நீங்களே சொல்லிக்கிட்டு இருக்காதங்க தகுதி தகுதின்ட்டு. உங்கள் தகுதிக்கு நீங்கள் ஒரு சின்ன வேலை கூட நீங்கள் பார்த்ததில்ல, நான் கல்யாணம் முடிஞ்சு வந்து எவ்வளோ நாளில் ஒரு சின்ன வேலைக்கு போயிருக்கீங்களா, வேலைக்கு போகிறேன்னு சொல்லி ஏமாற்ற தான் செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, நீ என்ன அவனை எதிர்த்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, பிறகு அவர் பெரிய பிடல் காஸ்ட்ரோவா, அவரை வந்து எதுவும் பேசிடக்கூடாதா, அவர் வந்து வேலைக்கே போகாத வெட்டி பையன் தானே, அவனா பேசுறதுக்கு என்ன இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, முத்து கொஞ்சம் சும்மா இரு, வீட்டு பத்திரத்தை வச்சு தர முடியாது, சரியா, நீ எப்படி புரட்டி போவையோ போய்க்கோ, ஆனால் நான் வீட்டு பத்திரத்தை வச்சுலாம் தர முடியாது அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, ஏங்க அவன் அங்கங்கே புரட்டி பார்த்துருப்பான், முடியலை, அது போக ரோஹிணியோட அப்பாக்கெலாம் இது ஒரு பெரிய காசே கிடையாது, ஆ வேற அப்படிங்கிறாரு முத்து. நீ சும்மா இருடா, அவர் பெரிய கோடீஸ்வரர், அவர் அந்த குபேரன் வந்து தான் இந்த பதினஞ்சு லட்ச ரூபாலாம் பெரிய காசு இல்லை, நான் அஞ்சு கோடி ரூபா வச்சுக்கோ தொழில் பண்ணணும்னு கொடுத்துருப்பாரு, அவங்க சொத்தை இவங்க தான் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களாம். அப்படிங்கும்போது இன்றைக்கி நிலைமைக்கு தாங்க காசு இல்லை, நீங்கள் ஏதாவது வச்சு கொடுங்க, அவங்க அப்பா என்ன வருஷ கணக்குலையா ஜெயிலில் இருந்த போகிறாரு, நம்ம ஏரியாவில் நம்ம நாட்டில் வந்து மூணு மாதம் தானே அதிகபட்சமாக ஜெயிலில் இருப்பாங்க, தொண்ணூறு நாளில் அவர் வரப்போகிறாரு, வந்துட்டாருன்னா பணத்தை செட்டில் பண்ண போகிறாங்க, நம்ம பத்திரத்தை திருப்ப போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, நீ கற்பனை கோட்டையை கட்டிக்கிட்டு இரு, ஒரு காலமும் இது நடக்க போகிறது கிடையாது, என்ன அவனையும் நீ உழைக்க அனுப்ப போகிறது கிடையாது, என் மகனை பிரிய முடியாதும்ப, அது போக அவன் அந்த வேலை செய்யக்கூடாது இந்த வேலை செய்யக்கூடாது, பெரிய ஆஃபீஸராக தான் இருக்கணும்ப, கடைசியில் பாரு ஒன்றுமே செய்யாமல் கிடக்க போகிறான் பாரு அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, உன் தகுதிக்கேற்ற வேலை தான் வேணும் அப்படின்னு சொன்னால் நீ இப்போ காலம் நாளும் தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதான், கிடைக்கிற வேலையை பாருடா, பொழைக்க வழியை பாரு அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க உங்களுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வேலை வாங்க நம்ம ரூம் பார்த்து போவோம் அப்படிங்கிறாங்க. உடனே பாருங்கள் இவனை மூட்டி விட்டுக்கிட்டே இருக்கான் அந்த முத்தை அந்த மீனா அப்படிங்கிறாங்க. அவன் என்னடி மூட்டி விடுதா, பிரச்சனை வரக்கூடாதுன்னு கூப்பிட்டு போகிறா, ஆ அந்த சுருதியும் ரவியும் வர்றதுக்கு அவங்க போய் ரெண்டு பேரும் பேசியிருக்காங்க, நீனும் நானும் போய் பேசணுமா, பேசலை, அவங்க அந்த கூட்டு குடும்பமாக இருக்குன்னு நினைக்காங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க அவன் என்ன தான் சொன்னான்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. நீ போய் பார்த்தியா, நான் போய் பார்த்தேனா, சரி உண்மை உண்மை நல்லா தெரியுமா, தெரியாதுல்ல அப்படின்னுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ரோஹிணி வந்துடுறாங்க. ஆஹா வீட்டில் நல்லா புகஞ்சிட்டு இருக்கு, நம்மளும் கூட கொஞ்சம் ஏற்றி விடுவோம், என்னான்ட்டி எல்லோரும் மொத்தமாக உட்காந்து ஏதோ பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா மனோஜ் தான் தொழில் பண்ணதுக்கோ இல்லை ஃபாரின் போகிறதுக்கோ எனக்கு பணம் வேணும், வீட்டு பத்திரத்தை வச்சு கேட்டாங்க அப்படிங்கிறாங்க. அப்படியா, அவருக்கும் உரிமை இருக்குல்ல ஆண்டி இந்த வீட்டில், அவர் இந்த வீட்டில் பிள்ளை தானே அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, அம்மா அவனும் இந்த வீட்டில் பிள்ளை தான், அதன் அடிப்படையில் தான் எனக்கு வந்த செட்டில்மெண்ட் பணத்தை இருபத்தஞ்சி இருபத்தேழு லட்ச ரூபாய் கையில் கொடுத்தேன், அதையும் கொண்டு ஒரு பொண்ணுகிட்ட கொடுத்து ஏமாந்துட்டு வந்து நிற்கான், ஆ இவனை நம்பி என்னம்மா செய்ய முடியும், ஒன்றுமே செய்ய முடியாதுல்லம்மா அப்படிங்கிறாங்க. ரோஹிணிக்கு ஒரு பதிலும் சொல்ல முடியல. மனோஜை பார்க்குறாங்க. மனோஜ் நீ ஏதாவது சொல்லுங்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணில் காமிக்காங்க. ஆண்டி நீங்கள் நினச்சா ஏதாவது பண்ணி கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. நான் என்னம்மா பண்ண முடியும், நான் என்ன வேலைக்கா போகிறேன் அப்படிங்கிறாங்க. இந்த வீட்டு பத்திரத்தை வச்சு ஏற்கனவே முத்துக்கு அங்கிள் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்களா, அது மாதிரி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. எம்மா அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவனை நம்பிலாம் வீட்டு பத்திரத்தை வச்சு கொடுக்க முடியாதும்மா, ஆ இவன் உழைச்சி நூறுரூவா காசுக்கு உனக்கு பூ கூட வாங்கி தந்திருக்கானாம்மா, அது கூட என் வீட்டில் காசை வாங்கி தான் உனக்கு வாங்கி தரான், இப்படி இருக்கும்போது இவனை நம்பி எப்படிம்மா கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க. எப்போ எனக்கு வேலை இல்லை, இப்போ கனடாவில் வேலை கிடச்சிட்டு அந்த வேலை கிடச்சா தான் நான் என்னெல்லாம் பண்ண முடியுமாப்பா, மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பேன் அப்படிங்கிறாங்க. வேலை உறுதியானு தெரியலை, அங்கே என்ன வேலைன்னு தெரியலை. ஆனால் இந்த வேலையில் பண்ணி அத்தனை லட்சம் சம்பாதிச்சிருவோம் இத்தனை லட்சம் சம்பாதிச்சிருவோம்னு சொல்லிக்கிட்டு தான் அலையுத. ஒரு நாள் இது நடக்க போகிறதில்ல, நடக்க போகிற வேலையை பாரு அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சுருதியும் ரவியும் வந்துடுறாங்க. வந்தோடனே சுருதி வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே அழைப்பாடுறாங்க. உடனே அண்ணாமலை அப்படியே கண்ணீர் சிந்திடுறாரு. ரவி அப்படின்ட்டு அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாரு. உடனே ரவி சவுண்டை கேட்டோடனே முத்து வந்துடுறாரு. ரவி எப்பண்டா வந்து எப்போ தான் வந்து வாடா வாடா அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி மூஞ்ச தூக்கிட்டு இருக்காங்க. மீனா பார்த்தோன்னா மீனா அப்படிங்கிறாங்க. உடனே எப்படி இருக்குமா அப்படிங்கிறாங்க. நல்லா இருக்கேங்க அப்படிங்கிறாங்க. முத முறையாக நீ அக்கான்னு கூப்பிடுதீங்க சுருதி அப்படிங்கிறாங்க. நீங்கள் எனக்கு அக்கா தானே, எனக்கு கூட பிறந்தா தான் நீங்கள் அக்காவா, நீங்கள் கூட பிறந்த உடன்பிறப்பு மாதிரி நான் வந்து இந்த கூட்டு குடும்பத்தில் இருக்கணும், இந்த குடும்பத்தோடு இருக்கணும்னு நினைக்கிங்க, உங்கள் வீட்டுக்காரரும் எனக்கு ஒரு பெரிய உதவி செஞ்சார் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன உதவி செஞ்சார் அப்படின்னு முழிக்காங்க. இந்த சூழ்நிலை விஜயாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இந்த முத்து வந்து வேண்டாத பிரச்சனை மட்டும் தானே பண்ணுவான், என்ன உதவி செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முழிக்காங்க. உடனே அண்ணாமலை கேட்குறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலம்மா அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா எனக்கு ஏற்கனவே பார்த்து வச்ச மாப்பிள்ளை, நான் வந்து அவரை கட்டிக்கல ரவியை கட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கோவத்தில் என்கிட்ட பிரச்சனை பண்ண வந்தார். அந்த நேரத்தில் கரெக்டான நேரத்தில் இவங்க வந்தாங்க. முத்து வந்து அவரை வந்து புரட்டி எடுத்தார், அதனால ஓடிட்டார், இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்குன்னே சொல்ல முடியாது அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாரு, அதை தவிர உனக்கு வேறு என்ன தெரியும் அப்படிங்கிறாங்க. டேய் அவன் அதையாவது செஞ்சு ஒரு குடும்ப பிள்ளை வாழ்க்கையை காப்பாற்றிருக்கான், நீ என்னத்தை செஞ்சுருக்க அப்படிங்கிறாங்க. உடனே மனோஜ் உனக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை காமிக்கிறாங்க. உனக்கு எது வேணுமோ அதை மட்டும் கேளு அப்படிங்கிறாங்க. என்னப்பா எல்லோரும் உட்காந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நீங்கள் வராமல் மனசில் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தோம், இந்த நேரத்தில் மனோஜோட மாமா வேறு ஜெயிலில் இருக்காராம் அப்படிங்கிறாங்க. உடனே சுருதி கேட்குறாங்க, என்ன ஜெயிலில் இருக்காரா, அவங்க அப்பா ஃப்ளைட் ஏறிட்டாங்க வச்சுட்டாங்கன்னு ரோகிணி சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா அவர் தான் சொன்னாராம், ஃப்ளைட்டில் ஏற நேரத்தில் வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களாம் அப்படிங்கிறாங்க. போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டாங்களா அப்படியா அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது. இந்த சுருதி வந்ததுலேருந்து நம்மளை வந்து யார் இந்த ஆண்டி மதிக்கவே மதிக்காத, அது போக இவ வரவே மாட்டா, ஆ அங்கேயே இருந்துருவா, நம்ம இந்த வீட்டை எடுத்துக்கலாம், நாளை பின்ன நாளை பின்ன எடுத்துக்கலாம், இந்த முத்து மீனாவும் இந்த வீட்டை விட்டே அனுப்பிடலாம், ஆண்டிக்கிட்ட குசு ஆண்டிகிட்ட வேண்டாத பொல்லாதெல்லாம் சொன்னால் அனுப்பி விடலான்னு பார்த்தா இவன் வேறு வந்துட்டாளே, ம் இனிமேல் வந்து நம்ம பாச்சா பழிக்காது போல ஏன்னு முழிக்காங்க. உடனே ரோகிணி உங்கள் அப்பா வந்து ஜெயிலில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தம் இல்லையா அப்படிங்கிறாங்க. உடனே அப்படின்னு நடிப்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன செய்ய சுருதி, மனசுக்குள்ளே கவலையாக தான் இருக்குது, வெளியே தான் காட்ட முடியுமா அப்படிங்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாரு, இது எல்லாமே நடிப்பாக தான் தெரியுது, உண்மையான அன்பு இருந்தால் கண்டிப்பாக அழுக வந்துடும், இவ்வளோ மனசுக்குள்ளே இவ்வளோ ரணத்தை வச்சுக்கிட்டு அந்த பொண்ணு வேலைக்கும் போக முடியாது, இந்த பொண்ணு இயல்பாக இருக்குது, அது என்னென்னு தெரியலை அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் சும்மா இருங்களேன், வாயை வச்சுக்கிட்டு ரூமில் இருங்கனாலும் கேட்க மாட்டேங்கிங்க அப்படிங்கிறாங்க. சரி மீனா ரூமுக்கே போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா மனோஜ் ஒரு மாதிரி இருக்கான் அப்படின்னு ரவி கேட்காரு. இந்த வீட்டு பத்திரத்தை வச்சு துட்டு கேட்காம்பா அப்படிங்கிறாங்க. எப்பா இவனை நம்பிலாம் வச்சு கொடுக்காதீங்க, ஒரு வேலைக்கும் போக மாட்டான் அப்படிங்கிறாங்க. உடனே ரோஹிணிக்கு ரொம்பவே கடுப்பாகுது.
உடனே சுருதி பங்கு சொல்கிறாங்க, இவங்க வந்து பார்க்கில் போய் தூங்குறதையும் அங்கே சாப்பிட்றதையும் முத்து காமிச்சார் ஃபோட்டோவா என்ன, அதை மாதிரி இந்த பணத்தையும் வீணாக்கிடக்கூடாது அங்கிள், நீங்கள் யோசனை பண்ணி செய்யுங்க அப்படிங்கிறாங்க. ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் ரொம்ப அசிங்கமாக இருக்குது. சுருதி நேராக ரூமை பார்த்து போயிடுறாங்க. அங்கே போனோடனே விஜயா, நீ என்னம்மா சாப்பிட்ற, உனக்கு பிடிச்ச மாதிரி சொல்லுமா, நான் சமைச்சு கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஆண்டி நீங்கள் சமைக்கிறதா இருந்தால் எதுவுமே வேண்டாம், மீனாக சமைச்சா எதனாலும் நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு கூட கொஞ்சம் அசிங்கமாயிருது. உடனே ரவி சொல்கிறாரு, எங்கள் அம்மாட்ட இப்படியா பேசுவேன் அப்படிங்கிறாங்க. நான் உண்மையை தானே சொன்னேன், உங்கள் அம்மா ஒரு நாள் சமைச்சு தந்தாங்க, கேவலமாக இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாவுக்கு ஆஹா, இந்த புள்ள என்ன மனசில் ப பட்டதை டப்பு டப்புன்னு பேசுது, இப்படி தான் பணக்கார பிள்ளைகள் பூரா பேசுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாலில் உட்காந்துருக்காங்க. இன்னும் விஜயா முகம் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, இந்த சுருதி பொண்ணுக்கு நான் ஏதாவது சமைச்சு தரட்டா அப்படின்னு கேட்டேன், இந்த மீனாக்கா சமைச்சா எதனாலும் சாப்பிட்றேன், நீங்கள் சமைச்சா எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அப்படிங்கிறாங்க. அவளுக்கும் தெரிஞ்சிருக்கு, அவளால் சொல்ல முடியுது, என்னால் சொல்ல முடியல, என் கஷ்டத்தெல்லாம் அந்த பிள்ளை சொல்லி தீக்கா அப்படிங்கிறாங்க. ஏங்க நானாக ஒழுங்காக சமைச்சு தந்தது கிடையாதோ அப்படிங்கிறாங்க. நீ என்னைக்கு சமைச்ச, உண்மை நிலையை சொல்லு, நீ சமைச்ச சாப்பாடு உனக்கே ருசியாக இருந்துச்சா அப்படிங்கிறாங்க. ஏங்க நான் சாப்பிட்றது ச ச சமைக்கிறது ருசியாக இல்லையோ, நீங்கள் வேண்டாதே சொல்லுவீங்க, மீனா வர்றதுக்கு முன்னாடி நான் தான் நான் சமைச்சு தந்தேன் அப்படிங்கிறாங்க. நல்லா நினச்சி பாரு, நீ தான் சமைச்சியா, வேலைக்கு ஒரு பொண்ணு வந்துச்சு, அந்த பொண்ணு சமைச்சு தந்துச்சு, நீ தின்ன, என்ன இந்த மன்னராயம்லாம் என்கிட்ட பேசாத அப்படின்னுட்டு இருக்காங்க. உடனே அண்ணாமலைக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. இந்த மனோஜ் வந்து ஒரு வேலைக்கும் போக மாட்டேங்கான், வீட்டில் ஒன்று எடுத்தாங்கங்க, இல்லைன்னா பணத்தை புரட்டி தாங்கங்க, என்ன தான் செய்ய போகிறான்னு தெரியலையே. இந்த பொண்ணு வேறு சொந்தமாக கடை வச்சுருக்கேன்னு சொல்லி வீட்டில் ஏமாற்றிட்டுருக்கு, ஆனால் அங்கேயும் வேலை தான் பார்க்கு. ரெண்டு பேரும் ஒன்று போல் இருக்காங்களே, ஏமாற்றிட்டு அலையுதாங்களே, என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காரு. இந்த சூழ்நிலையில் ரோஹிணி சு அண்ணா அண்ணாமலை இப்படி பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பில் இருக்காங்க. நேராக மனோஜ் சொல்கிறாங்க, உங்கள் அப்பாவுக்கு நீ பிறக்கவே இல்லையா அப்படிங்கிறாங்க. ரோஹிணி இதை கேட்டு தான் வந்து அப்பா ரெண்டு விடு விடு விட்டாரு, ஏன்னா இது இனிமேல் வந்து இதை மறந்துட வேண்டியதான், இனிமேல் உன் பார்லரில் ஏதாவது நான் வேலை பார்க்குறேன் ரோஹிணி, ரிசப்ஷனில் கூட நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆ பொம்பளை பார்லரில் நீ வந்து இருந்து என்ன செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. எத்தனை பேர் இருக்காங்க, நானும் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. மனசுக்குள்ள நினைக்காங்க, என் சொந்த பார்லராக இருந்தால் நீ இருக்கலாம், நானே அங்கே வேலைக்கு தான் பார்க்கேன், என்றைக்கு நீ விட்டு வேலையை விட்டு அனுப்ப போகிறான்னு தெரியல, இந்த தினேஷுக்கு வேறு கல்லாவில் கையை வச்சு தான் கொடுக்க வேண்டியிருக்கு, இதில் இவன் வேறு வந்து அங்கே இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினைக்காங்க. என்ன ரோஹிணி ரொம்ப சிந்திக்க, நீ ஏற்கனவே பார்லர் வச்சுருக்கலாம், அந்த பார்லர் பேர்லேயே இன்னொரு லோனை போடுவோம், லோனை போட்டால் இன்னொரு பார்லர் வைப்போம், அந்த பார்லரை நான் பார்த்துக்கிறேன், இந்த பார்லரை நீ பார்த்துக்கா, வரவு செலவை நம்ம ஷேர் பண்ணிப்போம், ஒரு லேடிஸை ரெண்டு பேரை வேலைக்கு போட்டு ஜம்முன்னு செய்வோம் அப்படிங்கிறாங்க. உடனே சரி மனோஜ், நான் பேங்க் மேனேஜர்கிட்ட பேசிட்டு சொல்லுதேன் அப்படிங்கிறாங்க. சரி ரோஹிணி அப்படின்ட்டு சந்தோஷமாக தூங்குறாரு. காலையிலே விடியுது. ரோஹிணி வா பேங்க் மேனேஜர்கிட்ட போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இன்னொரு பார்லர் வைக்கிற விஷயமா நைட்டு பேசணும்ல, நீ கூட ஒரு ரெண்டு பார்லராக வச்சுருவோம், நீங்கள் கூட ஒன்று மேனேஜ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னியே அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அப்படி சமாளிக்கிறாங்க. இன்றைக்கி வேலை டைட்டாக இருக்குது, நாளைக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் சுருதி வந்து ஃபோன் அடிக்காங்க ரோகிணிக்கு. என்ன சொல்லி என்ன சுருதி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. இல்லை நீங்கள் பார்லர் வச்சுருக்கீங்கன்னு சொன்னீங்களா, அங்கே தான் இருக்கேன். ஓ ஆன்ட்டி பேரில் பார்லரே இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லை இந்த நேமில் இருக்கும் பாருங்கள் அப்படிங்கிறாங்க. என்ன பேரை மாற்றிட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பார்லர் உள்ளே வராங்க. வந்தோடனே ஸ்ருதிக்கு ரொம்பவே சந்தேகமாக இருக்குது. இந்த கம்பெனி பிராண்டடில் வந்து ஏகப்பட்ட பார்லரில் இருக்குது, அந்த பார்லர் வாங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனில் கேட்காங்க. இந்த பார்லர் உண்மையிலே ஓனர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஓனர் பேரை சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி அப்படிங்கிறாங்க. ரோஹிணி வந்து வேலை தான் பார்க்காங்க அப்படின்னு சொல்லி ரிசப்ஷனில் சொல்லிடுறாங்க. உடனே ஸ்ருதி உள்ளே போகிறாங்க. அங்கே பார்லர் உள்ளே உட்காந்துருக்காங்க ரோஹிணி. என்ன ரோஹிணி பார்லரை விற்றுட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் வந்து அந்த கம்பெனியில் தான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை ரிசப்ஷனில் கேட்டேன், நீங்கள் பார்லர் விற்றுட்டதாக சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட ரோஹிணிக்கு ஒன்றுமே உடலை ஆகா ஸ்ருதிக்கு வேறு தெரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முழிக்காங்க. ஸ்ருதி தயவு செய்து சொல்லிடாதீங்க, பார்லர் ஒழுங்காகவே ஓடலை, அதான் நாலு நாளைக்கு முன்னாடி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா ஃபேமிலிக்கு தெரியுமா அப்படிங்கிறாங்க. தெரியாது, நான் இன்னொரு பார்லர் புதுசாக ஓப்பன் பண்ணதுக்கு ஒரு ஏரியாவில் பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி அடுத்தாப்புல தொழில் பண்ண போகிறீங்களோ, நான் ஏன் சொல்ல போகிறேன் ரோஹிணி அப்படிங்கிறாங்க. இல்லை குறிப்பாக என் ஆன்ட்டிக்கு தெரிஞ்சிடாமல் நான் விற்றுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க. சரி சரி தெரியாது அப்படிங்கிறாங்க. ஆன்ட்டிக்கு பேர் மாத்திரம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. அவங்க ஒரு நாள் வந்து பார்த்துட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி ரோஹிணி எனக்கு இந்த முகத்தெல்லாம் அலங்காரம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அலங்காரம் பண்ணுறாங்க. உடனே கேட்குறாங்க, என்ன சுருதி நீங்கள் வந்து முகத்தெல்லாம் அலங்காரம் பண்ணுறீங்க, இவ்வளோ நாள் வந்தது இல்லையே அப்படிங்கிறாங்க. இல்லை நான் நாடகத்துக்கு குரல் மட்டும்தான் கொடுத்துட்ருந்தேன், இப்போ ஒரு நாடகத்தில் நடிக்க சொல்கிறாங்க, பேமெண்ட் வந்து டபுளாக வரும், அதனால தான் நடிக்க போகிறேன், நீங்கள் என்ன கேரக்டரில் நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹீரோயினாக கூப்பிட்ருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஹீரோயினாக நீங்கள் நாடகமாக டிவியில் வருமா அப்படின்னு சமாளிக்காங்க. ரோஹிணி ஆமாம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட வித்யா சொல்கிறாங்க, அப்போ நாடக நடிகர் கூட தான் நாங்கள் பழகிட்டு இருக்கோமோ அப்படிங்கிறாங்க. உடனே அப்படியும் சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நாடகம் நடிக்க போகிற இடத்துல ரோஹிணி ஃப்ராடு மாமாவாக வந்த அவர் வந்து வாய்ப்பு கேட்டு வந்திருக்காரு. இதை பார்த்த ஸ்ருதிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இது வந்து ரோஹிணியோட மாமா மாதிரியே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பா உத்து பார்க்குறாங்க. ஸ்ருதியை சரியாக கவனிக்கலை. கவனிக்காமல் டேரக்டர்கிட்ட, சார் நான் நிறைய இதில் ஆக்ட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க சார், நான் ரொம்ப சீனியர் அப்படின்னுட்டு இருக்காங்க. உங்களுக்குன்னு எந்த கேரக்டரும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டே இருக்காங்க. சரி ஒரு வில்லன் வீட்டில் வேலை செய்கிற ஆள் மாதிரி ஒரு இது இருக்குது, ஒரு கறி கடை வச்சுருக்கிற மாதிரி ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது, நீங்கள் வர நடிக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க. அண்ணாச்சி நான் கறி கடை தான் வச்சுருக்கேன், நான் அழகாக நடிப்பேன் அப்படின்ட்டு இருக்காங்க. இதெல்லாம் சுருதி கேட்குறாங்க. சுருதி கேட்டது மட்டும் இல்லாமல் அதை வீடியோவாக எடுத்துடுறாங்க.
எடுத்துகிட்டு இப்படிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்கு உள்ளதை சொல்லி அந்த வீடியோவை அனுப்புகிறாங்க. ரவியும் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிடுறாரு. இதை வீட்டில் நம்ம சொல்ல வேண்டாமான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஸ்ருதிக்கு ஃபோன் அடிக்காங்க. ஸ்ருதி, தயவு செய்து உன் ஓட்டவை வச்சுட்டு சும்மா இரு, வீட்டில் என்ன தான் நடக்குன்னு பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம். இப்போ திடீர்னு சொன்னாங்கன்னா சொன்னேன் அப்படின்னா அப்பா உடல்நிலை எப்படி இருக்குன்னு தெரியல, நம்ம எதுவும் சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த விஜயா வீட்டில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.